நடிகர் ராஜேஷ் மாரடைப்பால காலமாயிருக்காரு.
சின்ன வயசுலேருந்து டீ டோட்லராக இருந்திருக்காரு. உணவுகள் கரெக்டாக சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால தான் ஒரு எண்பது வயசு வரைக்கும் அவரால் இருக்க முடிஞ்சு. ஆல்ரெடி முன்னாடியே பைபாஸ் சர்ஜரிலாம் அவருக்கு பண்ணியிருக்காங்க. முன்னாடியே ஹார்ட் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்திருக்கு. என்னதான் ஒரு டயட் இதெல்லாம் மெயின்டைன் பண்ணாலுமே திருப்பி ஒரு ரீ அட்டாக் எண்பது வயசுல வர்றதுன்றது ஆச்சரியப்படுறது.
சித்த மருத்துவம் மெடிசின்ஸ் அவர் நிறைய யூஸ் பண்ணியிருப்பார். அது எதுவும் சைடு எஃபெக்டா இருந்திருக்கலாமோ?
இது சித்த மருத்துவம் இங்கிலீஷ் மருத்துவம்னு பிரிக்காது. அந்த காலத்து மருத்துவம், நவீன மருத்துவம். What we are practicing now is an modernised medicine. Most common cause of இறப்பு மாரடைப்பு வந்து முதல் இடத்துல இருக்கு. இந்த டூ தௌசண்ட்ஸ்லேருந்தே ஹார்ட் அட்டாக்கோட இன்சிடென்ட்ஸ் யங்கர் ஏஜ்லேயே அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பது சிஓபிடின்னு சொல்ற அந்த லங்ஸ் ப்ராப்ளம் ஃபர்ஸ்ட் காரணம் ஆஃப் டெத்தாக இருக்கும். இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைல் ஜென்ரேஷன் மெயின் பிரச்சனை stress, eating habit, sleeping times மூணுமே எமனா வந்து அமையுது. எல்லாருமே வெல்த்துக்கு பின்னாடி இருக்கும், யாருமே ஹெல்த்துக்கு பின்னாடி இல்லை. என்ன கொடுமைனா சின்ன சின்ன குழந்தைங்களாம் நைட் அர்பன் ஸ்கொயர் இந்த மிட் நைட் பிரியாணிலலாம் உட்காந்துட்டு சைல்ட்ஹுட்லேயே பார்த்தீங்கன்னா அவனுக்கு பேக் பெருசாக இருக்குது, ஃப்ரண்ட் தொப்பை போடுது. பேட் டைமிங்ல இவ்வளோ பேட் ஃபுட் நீங்கள் சாப்பிட்றீங்க. சின்ன வயசுலேயே ஆண்மை குறையுது. ஃபர்ஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீட்டு சாப்பாடு, பதார்த்தங்களை அதிகப்படுத்தி ரைஸ் போர்ஷனை மினிமலாக வச்சு நம்ம ஊர் சாப்பாடு பெஸ்ட்டு சாப்பாடு.
என்னன்னு
இப்போ நான் எண்பது கிலோ இருக்கிறேன்னா அப்போ எண்பது கிராம் ப்ரோட்டீன் டெய்லி சாப்பிடணும். நான் ரெண்டு முட்டை சாப்பிட்டா பன்னெண்டு கிராம் தான் வருது.
Singanallur K S G College of Arts and Science, J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. யூஜி, பிஜி மற்றும் பிஹெச்டி கோர்ஸ்கள் உள்ளது. B S c Nursing four years course, no donation, no capitation. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நடிகர் ராஜேஷ் மாரடைப்பால காலமாயிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்குது. இப்போ சமீப காலமாக வந்து நிறைய பேருடைய இற- இறப்புக்கு காரணம் மாரடைப்பா இருக்குது சார். இதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
இல்லை, இது சமீப காலம்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா டெத்துன்னு எடுத்துக்கிறோம்னா வந்துட்டு மோஸ்ட் காமன் காஸ் ஆஃப் இறப்பு உலக இடத்துலேயே எடுத்ததுனாலே மாரடைப்பு வந்து பார்த்திங்கன்னா முதல் இடத்துல இருக்குது.
ம்.
ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆக்சிடென்ட் கேசஸ், இந்த ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்னு சொல்கிறோம்ல, இது ரெண்டாவது இடத்துல இருக்குது. மூணாவது இடத்துல வந்து இந்த சிஓபிடின்னு சொல்கிறாங்க, நாள்பட்ட நுரையீரல் அடைப்பு நோயின்னு சொல்லுவாங்க, நுரையீரல் ப்ராப்ளம். ஆனால் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எப்படி சொல்லுதுன்னா ரெண்டாயிரத்தி முப்பது இல்லை முப்பத்தஞ்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த சிஓபிடின்னு சொல்கிற அந்த லங்ஸ் ப்ராப்ளம் ஃபஸ்ட்டு காரணம் ஆஃப் டெத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதே மாதிரி இந்த சிஓபிடிக்கும் ஹார்ட் அட்டாக்குக்கும் காமன் லிங்க்கும் இருக்குது. ஏன்னா ரெண்டுத்துக்குமே காமன் காரணம் என்னென்னா ஸ்மோக்கிங். ஓகேங்களா?
ஓகே.
சிஓபிடிக்கு மெயின் காரணம் ஸ்மோக்கிங்கு, அதே மாதிரி பொல்யூஷன் எக்ஸ்போஷர், அதே மாதிரி அந்த ஸ்மோக்கிங் ஹார்ட் அட்டாக்ஸையும் உண்டாக்குது. ஸோ இந்த சிஓபிடி வந்து பேஷண்ட்ஸ் இறக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்காக இருக்குது.
ம்.
ஸோ என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்துட்டு இப்போ தான் மெயினாக பிரச்சனை அப்படின்ற மாதிரி இல்லை, எப்போவுமே அது ஒரு பிரச்சனையாக தான் இருந்திருக்கு.
ஓகே.
பல வருஷமே பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த டூ தௌசண்ட்ஸ்லேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் அட்டாக்கோட இன்சிடென்ட்ஸ் யங்கர் ஏஜ்லேயே அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. ஓகே, முன்னாடிலாம் அந்த எயிட்டிஸ் செவன்ட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு வயதானவர்களுக்கு வரக்கூடிய ஒரு ப்ராப்ளமாக இருந்தது.
ம்.
இப்போ யங்கர் ஏஜஸ்க்கும் ஷிஃப்ட் ஆயிருக்கு.
இவர் ஒரு முதியவர் தான், கண்டிப்பாக சீனியர் சிட்டிசன் அப்படின்றதுனால இவருக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுல வந்து எந்த நம்மளுக்கு மாரடைப்புனால இறந்தாருன்றதுல ஆச்சரியமாக மருத்துவத்துறையில் பார்க்கணும் அப்படின்ற ஒரு அவசியம் இல்லை.
ம். ஆமா.
பட் ஆனால் ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பாக வந்து தேவை அப்படின்றதுல மாற்று கருத்தும் வந்து இல்லைன்றதான் நம்ம முதல்
ம். இப்போ ராஜேஷ் அவர்களுடைய லைஃப் ஸ்டைல் பார்த்தோம் அப்படின்னா, அவர் ரெகுலராக யூடியூப்ல வீடியோஸ் போடுறாரு, இன்டர்வியூஸ் நிறைய கொடுத்துருக்காரு. அவரோட லைஃப் ஸ்டைல் பற்றி பார்க்கும்போது அவரே நிறைய இடங்கள்ல சொல்றாரு, இந்த மாதிரி நான் நார்மலாக ஒரு சாப்பாடு சாப்பிடுவேன், பெருசாக எதுவும் ஆக்டிவிட்டீஸ் வந்து ஓரளவு வச்சுப்பேன், வாக்கிங் போவேன், இந்த மாதிரி அவரோட லைஃப் ஸ்டைலில் ஒரு பேட் ஹேபிட் இருக்கிற மாதிரியோ அந்த மாதிரி தெரில. பட் ஓரளவு ஒரு நல்ல லைஃப் ஸ்டைலை, ஒரு நல்ல சாப்பாடு, ஜென்ரலாக ஒரு நான் வீட்டில் சமைச்ச சாப்பாடு தான் சாப்பிடுவேன்னு சொல்றாரு. ஸோ அப்படி இருந்தாலும் வந்து ஹார்ட் அட்டாக் வர்றதை நம்மளால தவிர்க்க முடியாது.
தவிர்க்க முடியாது. அதுதான். ஏன்னா அது எஸ்பெஷலி வந்துட்டு இப்போ ஏஜ் கிரைட்டீரியான்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ இதே நீங்கள் சொல்கிறது வந்து இவர் ஒரு நாற்பது வயசு ஆளுனா நம்ம நிறைய கேள்விகளை எழுப்ப வேண்டியது இருக்குது.
ம்
இப்போ இவர் வந்து ஒரு senior citizen. Okay, exact age என்ன அவருக்கு?
ம் அவருக்கு வந்து ஃபார்ட்டி நைனில் பிறந்திருக்கிறாரு.
ஆ அப்போ ஃபார்ட்டி நைனில் பிறந்திருக்காருன்னா வந்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு மேலே போயிடுச்சு, seventy five plus years.
ரைட். ஆமாம் ஆமாம், Seventy five.
So seventy five plus இயர்ஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நம்ம நம்மளாம் வாழ்ந்தோம்னா சந்தோஷமான விஷயம் தான்.
ஓகே.
ஓகேங்களா? ஒரு போனஸ் தான் நம்மளுக்குலாம்.
ஆ.
நாமள நான் எனக்கு உங்களை நீங்கள் விடுங்க, எனக்கு சொல்கிறேன் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ்னால் அப்பா இறைவா அப்படின்ற மாதிரி போயிடலாம்.
ம்
ஸோ இவ்வளோ ஏஜ் வரைக்கும் அவங்க இருக்காங்க அப்படின்றது வந்து that's a good thing. அதுக்கு காரணமே அவர் சின்ன வயசுலேருந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு டீ டோட்லராக இருந்திருக்காரு, இப்போ நல்லா உணவுகள் கரெக்டாக சாப்பிட்டுன்றதுக்கிறதுனால தான் ஒரு எண்பது வயசு வரைக்கும் அவர்னால இருக்க முடிஞ்சுது.
ம்
ஓகேங்களா?
ஓகே.
அப்படின்னு அதை நம்ம பாசிட்டிவாக பார்க்கணும். இப்போ இதே ராஜேஷ் சார் வந்து ஃபிஃப்டி இயர்ஸ்லேயோ ஃபார்ட்டி இயர்ஸ்லேயோ இப்படி ஏதாவது இருந்ததுன்னா நம்ம வந்து என்னடா இது அப்படின்ற மாதிரி கேள்விகள் கேட்கலாம். எயிட்டி இயர்ஸ் அப்படின்னும் போது அக்செப்டபிள் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஆல்ரெடி முன்னாடியே பைபாஸ் சர்ஜரிலாம் அவருக்கு பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? சிஏபிஜி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல நிறுவனத்தில் நிறைய நியூஸில் வந்து நம்ம பார்த்துருந்தோம்.
ம் ஓகே.
ஸோ எல்லாமே ஆல்ரெடி ஒரு ப்ரீவியஸ் பைபாஸ் சிஏபிஜி பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அப்போ முன்னாடியே ஒரு ஹார்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருந்துகள் மற்றும் ஹார்ட்டுக்கு மேஜர் சர்ஜரிலாம் பண்ணியிருக்காருன்னும் போது முன்னாடியே ஹார்ட்டு கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்திருக்கு.
ஓகே.
இருந்ததுனால வந்துட்டு திருப்பி ஒரு ரீ அட்டாக் எண்பது வயசுல வர்றதுன்றது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஓகே, என்னதான் ஒரு டயட் இதெல்லாம் மெயின்டைன் பண்ணாலுமே ரீ அட்டாக்ஸை தடுக்க முடியாது.
ம்
சின்ன வயசுலேயே இந்த மாதிரி ஆச்சுன்னா தான் அந்த மாதிரி நிறைய நடக்குது.
ம் இப்போ
யங்கேஜ், ஆமாம், யங்கேஜ் ஹார்ட் அட்டாக்ஸை நிறைய பார்க்குறோம். அதெல்லாம் நிறைய பார்த்து பார்த்து இப்போ இந்த ஏஜில் போகிறது வந்து புண்ணியமான அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு டாக்டராக தோணுதே தவிர அவர் ஆச்சரியப்படுறதுக்கோ பயப்படுறதுக்கோ வந்துட்டு இல்லை. ஸோ யங்கர் ஏஜ் ஹார்ட் அட்டாக்ஸை தடுக்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஓல்டர் ஏஜ் ஹார்ட் அட்டாக்ஸ்ன்றது ஒரு விதி, அது ஓகே ஃபைன், இறை இயற்கை மரணம், கடவுளாக கூப்பிட்டு போறார் அப்படின்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம்.
ம் இப்போ ஹார்ட் அட்டாக்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது இந்தந்த மாதிரியான லைஃப் ஸ்டைலை வந்து நம்ம இருந்தோம்னா வரும், இந்த லைஃப் ஸ்டைலில் இருந்தால் ஹார்ட் அட்டாக்ஸ் தவிர்க்கலாம் அப்படின்னு நம்ம எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியுமா?
இல்லை க கண்டிப்பாக இப்போ வந்து ரொம்ப காமன் ஃபேக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்குக்கு வந்து இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைல் ஜென்ரேஷனில் பிரச்சனை, மெயின் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ரெஸ்ஸு, ஈட்டிங் ஹேபிட்ஸு, அதே மாதிரி வந்து ஸ்லீப்பிங் டைம்ஸு, இது மூணுமே வந்துட்டு ஒரு பெரிய கொடூரமாக யமனா வந்து அமையுது இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் compare to the nineteen seventies eighties.
ஓகே. ம் okay. அப் அப்போ லேக் ஆஃப் ஸ்லீப்பும் வந்து கனெக்டட் தான் ஹார்ட் அட்டாக் கூட.
அந்த பெரிய ஸ்ட்ரெஸ், பெரிய ஸ்ட்ரெஸ், பெரிய ஸ்ட்ரெஸ்.
ஓகே.
ஸோ நம்ம வந்து டைமிங் வந்து இஷ்டத்துக்கு மாற்றுறது. எட்டு மணி நேரம் தானடா, ஒரு நாளைக்கு நான் பன்னெண்டு மணிக்கு தூங்கிட்டு காலைல எட்டு மணிக்கு எழுந்துக்கிறேன், இன்னொரு நாள் வந்து ரெண்டு மணிக்கு தூங்கிட்டு பத்து மணிக்கு எழுந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சைக்கிளை மாற்றக்கூடாது மாற்றக்கூடாது.
அப்படி மாற்ற. ஓகே.
மாற்றும் போது பாடி கன்ஃபியூஸ் ஆகிடும்.
பாடிக்குன்னு ஒரு சைக்கிள் இருக்கும். டெய்லி மார்னிங் எழுந்த உடனே நீங்கள் ரெஸ்ட் ரூம் போய் உக்காந்தோம்னா ரெஸ்ட் ரூம் வருது இல்லை, அதுக்கு காரணம் என்னென்னா நீங்கள் அதை ட்ரெயின் பண்ணியிருக்கீங்க.
ம்.
ஓகேங்களா?
ம்.
அப்படி ட்ரெயின் பண்ணாதான் அது கரெக்டாக போகும். அப்படி நீங்கள் பண்ணாமல் இஷ்டத்துக்கு டைமிங்க்கு நீங்கள் வந்து ரெஸ்ட் ரூம் போனீங்கன்னா வராது. ஏன்னா அதுதான் வந்து பாடியோட கண்டிஷன்ஸ், கண்டிஷன் ரிஃப்ளெக்ஸ்.
ஆனா இப்போ ஒர்க் சைக்கிள் அப்படி இருக்கும்போது நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்றவங்க பொழுது அவங்க பகல்ல தானே தூங்கி ஆகணும்.
கரெக்டு.
அப்போ அவங்க என்னதான் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் கரெக்டாக தூங்கினாலும் அது வந்து இரவு ஒரு பத்து மணிக்கு தூங்கி காலைல ஆறு மணிக்கு எந்திரிக்கிறவருடைய ஸ்லீப்போட நம்ம அதே பெனிஃபிட்ஸ் இவருக்கு அப்ளை ஆகாது.
ம் அதே பெனிஃபிட்ஸ் வந்து அப்ளை ஆகும். பட் ஆனால் அவர் அதே சைக்கிளில் லைஃப் ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணான்.
ஓகே.
ஓகேங்களா? பட் ஆனால் இவருக்கு அப்படி இருக்காதுல்ல. இந்த கம்பெனி பிடிக்கல இல்லைன்னா வந்து இந்த டெய்லி நைட் ஷிஃப்ட் அவர் பார்த்துட்டு காலங்காத்தால தூங்கிட்டு இருக்காரு போது ஃபேமிலி உள்ள பிரச்சனை வரும்.
ஆமா, அடுத்தது ம்.
ஏன்னா சி அல்டிமேட்லி இப்போ நம்ம எல்லாருமே எதுக்கு பின்னாடி இருக்கிறோன்னா வெல்த்துக்கு பின்னாடி இருக்கும். ஓகேங்களா? அதாவது காசுக்கு பின்னாடி இருக்கும். யாருமே ஹெல்த்துக்கு பின்னாடி இல்லை இல்லை.
இல்ல. ம்.
இது வந்து இயற்கை நீதி. இப்போ ஃபுட் ஸ்டைல் அதுதான் ரெண்டாவது பெயின் ப்ராப்ளம். ஃபுட் ஸ்டைல் எல்லாமே நைட் ஃபுட் ஸ்டைலாக மாறிடுச்சு. அதே மாதிரி சாப்பிட்ற ஃபுட் எதுவுமே நம்ம ஊர் ஃபுட் இல்லை, எல்லாமே வெஸ்டர்னைஸ்ட் ஃபுட்டு தான் அதிகமாக இருக்குது.
ம்.
எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பீட்சா எடுத்துக்கோங்க, பர்கர் எடுத்துக்கோங்க, பாஸ்தா எடுத்துக்கோங்க, ஃப்ரைடு சிக்கன்ஸ் எடுத்துக்கோங்க, எல்லாமே மயோனீஸு, ஷவர்மாஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹை கலோரி ஹை ஃபேட்டு. அது ஹை கலோரி ஹை ஃபேட்னா நல்லதாக இருந்தால் பரவாயில்ல, பேட் ஃபேட், ஃபுல் கொலஸ்ட்ரால். புரியுதுங்களா? அதே சிக்கனை நம்ம வீட்டில் பாயில் பண்ணி சும்மா ரெண்டு கொஞ்சம் மிளகு காரத்தை போட்டு சாப்பிட்டோம்னா ப்ரோட்டீன். அதை அப்படியே வந்து அந்த அந்த எண்ணெயில் ஒன்று பத்து நாள் ஒரு எண்ணெயில் பொரிப்பானுங்களே, அந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சு சாப்பிட்டிங்கன்னா அது பேடாக மாறுது. ஸோ அது ஃபுல்லாக அந்த அவ்வளோ கொலஸ்ட்ரால் ஃபேட்டாக நம்ம சாப்பிட்றோம். என்ன கொடுமைனா சின்ன சின்ன குழந்தைங்களாம் நைட் அர்பன் ஸ்கொயரு இந்த மிட் நைட் பிரியாணிலலாம் உட்காந்துட்டு இருக்கு. நைட்டு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு நம்மலாம் கிடையாது.
ம்.
நம்மலாம் வந்து சரி பரவாயில்ல நைன்டிஸ் கிட்ஸு சின்ன வயசில் ஒரு பத்து ஒரு பத்து வருஷம் நல்லா சாப்பாடு சாப்பிட்டோம் போல. ஆனால் அந்த குழந்தைங்க வந்து இப்போ சின்ன வயசுலேயே சைல்டுஹுட்லேயே பார்த்தீங்கன்னா அவனுக்கு பேக்கு பெருசாக இருக்குது, ஃப்ரண்ட்டு தொப்பை போடுது. அப்போ இவ்வளோ பேட் டைமிங்கில் இவ்வளோ பேட் ஃபுட் நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா அப்போ அந்த குழந்தை சின்ன வயசுலேருந்து வளருதுன்னா அப்போ எவ்வளோ ஈஸியாக அதுக்கு வந்து ஒரு பாதிப்பு வரும். இதுதான் இங்கே தவறு நடக்குதுன்னு சொல்கிறேன். ஸோ ஸ்ட்ரெஸ்ஸு, தூக்கமின்மை, ஃபுட் ஹேபிட்ஸில் பிரச்சனை, இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ப்ராப்ளம் அதிகப்படுத்துது அப்படின்றது தான் நம்மளோட மெயின் ரீசன் ஃபார் இந்த ஜென்ரேஷனோட ஹார்ட் அட்டாக்ஸ்க்குன்னு தான் நம்ம பார்க்குறோம். முன்னாடி ஜென்ரேஷன் அது இல்லை, அதனால தான் எண்பது வயசுக்கு மேலே வாழ முடிஞ்சுது.
ம்.
இந்த ஜென்ரேஷனில் இது எல்லாமே இருக்குது. அட்டாக்ஸ் வெளியே ஏன் தெரியுது? இறந்துட்டாங்கன்னா அட்டாக்ஸ் தெரியுது. நிறைய பேர் ஸ்ட்ரோக் வந்து கை கால் வராமல் படுத்துக்கிட்டு இருக்கான், அதெல்லாம் நியூஸாக வெளியே வர்றதில்ல.
ம்.
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கால்லெல்லாம் ரத்த ஓட்டம் போக மாட்டேங்குது. ஏகப்பட்ட பேர் ஹிப் டிஸ்லொகேஷன், ஹிப் ஃப்ராக்சர்ன்னு இருக்கான். எல்லாமே இந்த புவர் லைஃப் ஸ்டைல்னால தானே. அப்போ வந்து கடைசி ஒரு எண்பது வயசுலேயும் வந்துட்டு நம்ம கெத்தாக வாழணும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம இருக்கணும். இன்னொரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது எழுபது வயசுல கூட வந்துட்டு நம்ம தாத்தாங்க வந்து குழந்தைங்களை பெற்றுக்கிட்டு இருந்தாங்க. சின்ன வயசுலேயே எனக்கு ஆண்மை குறைவு. எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் வந்து லைஃப் ஸ்டைலு, ஃபுட்டு, ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த மூணு தான். இதை நம்ம நினச்சா எப்படி மாற்ற முடியும்னு எனக்கே தெரியல. ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு சுழலில் மாட்டின்னு இருக்கோம்.
ம்.
புரியுதா நான் சொல்கிறது? நான் பேசுறத நானே இதை கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியுமானா டவுட்டு தான். இந்த சுழலில் மாட்டிக்கிட்டு இருக்கிறதுனால யார் எப்படி தப்பிப்பான்னு சத்தியமாக தெரியல. மாட்டிக்கணும், அவ்வளோதான்.
ஓகே.
என்ன நடக்குதுன்னு ஆண்டவங்கிட்ட தான் வரணும்.
இப்போ ராஜேஷ் அவர்களுடைய யூடியூப் சேனலை ரெகுலராக பார்க்கும்பொழுது அவர் நிறைய டாக்டர்ஸ் இன்டர்வியூ பண்ணியிருக்கிறாரு. அதுல எல்லாமே இந்த சித்த மருத்துவம் சார்ந்தது, ஒரு பழைய மருத்துவம் சார்ந்தது, அந்த உணவே மருந்துன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான மருத்துவங்களை நிறைய ப்ரொமோட் பண்ற மாதிரி பண்ணியிருக்கிறாரு. அதாவது இந்த இதுக்கு இந்த கஷாயம் குடிச்சா போதும், இந்த மாதிரி நிறையா சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு இங்கிலீஷ் மெடிசின்ஸ் நிறைய யூஸ் பண்ணாம ஒருவேளை இந்த மாதிரியான மெடிசின்ஸ் அவர் நிறைய யூஸ் பண்ணியிருப்பாரோ, அது எதுவும் சைடு எஃபெக்டா இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற கோணத்துலையும் நிறைய பேர் சொல்றாங்க.
ம்.
அது இருக்க வாய்ப்பு இருக்கு சார்?
இல்லை சார். ஏன்னா ஏன்னா அவருக்கு ஏஜ் ப்ளஸ் ப்ரீவியஸாக பைபாஸ் லெவலுக்கு போயிருக்காரு அப்படின்னா நான் எதையுமே வந்து நம்ம பழி சொல்ல விரும்பலை.
ம்.
யங்கர் ஏஜ்னா நம்ம நிறைய ஆங்கிளில் யோசிக்கலாம்.
ஓகே.
எண்பது வயசு நம்ம ஏஜே ஒரு க்ரைட்டீரியா ஃபார் டெத். புரியுதா நான் சொல்றது?
புரியுது.
இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் seventy five plus eighty plus ஒருத்தர் இருக்காங்கனாலே அவங்களால நம்ம கடவுளாக பார்க்கணும்.
ஓகே.
இந்த ஏஜில் வந்து ஹார்ட் அட்டாக் வர்றது நம்ம அதிசயப்படுறதுக்கோ இல்லை அற்ப வந்து பண்ணுறதுக்கு ஒன்று பயப்படுறதுக்கோ ஒன்றும் இல்லை.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக தான் பார்க்கணும். நல்ல விஷயம், எயிட்டி இயர்ஸ் நல்லா வாழ்ந்துட்டு நம்ம எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணிட்டு போயிருக்காரு, ரெஸ்ட் இன் பீஸ் சார் அப்படின்னு ஒரு டைலாக் விட்றோம்ல, அவ்வளோதான் நம்ம இதில் விடணுமே தவிர மற்றபடி இவருக்கு இந்த மருத்துவத்தினால எப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு இல்லை, அவ்வளோதான்.
ஓகே. ராஜேஷ் சாரை வச்சு பார்க்காம ஒரு ஜென்ரல் நோட்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெடிசின் வந்து செட் ஆகும். இன்னும் ஒரு சிலர் அவங்க வீட்டில் இப்போல்லாம் போகாதீங்க, மாத்திரை எடுக்காதீங்க, ஊசி போடாதீங்க, உணவே மருந்து, சித்த மருத்துவத்தில் இது சொல்லியிருக்கிறாங்க, இந்த வேர்களை அரைச்சு குடிச்சா போதும், இந்த மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா?
ஆமாம்.
ஸோ இப்போ நான் ஒரு ஒரு இங்கிலீஷ் மெடிசின் கிட்ட போறதுக்கோ இல்லை இந்த மாதிரியான மெடிசின்ஸ் எடுத்துக்கிறதுக்கோ என் உடம்பு அக்செப்ட் பண்ணிச்சுன்னா நான் எல்லாத்துக்குமே அந்த மெடிசினே போய்க்கலாமா? நான் நான் எப்படி சூஸ் பண்றேங்கிறது ஏதாவது ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுமா என்னோட லைஃப் ஸ்டைலில், ஹெல்த்தில்?
ஃபர்ஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் வந்து எந்த மெடிசனாக இருந்தாலுமே சார் அவர் கெமிக்கல் கெமிஸ்ட்ரி இல்லாமல் வேலை செய்யாது.
ஓகே.
ஓகே, இப்போ எக்ஸாம்பிள் இப்போ நாங்கள் நவீன மருத்துவத்தில் எம்பிபிஎஸ் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அட்ரோபின் ஒரு இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணுறோம். அது எதுலேருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க? அட்ரோபின் பெலடோனான்னு ஒரு செடியிலேருந்து அதை ரிஃபைன் பண்ணி எடுக்கிறோம்.
ஓகே.
ஓகேங்களா?
ஆ.
டிஜிட்டாலிஸ்னு ஹார்ட்டுக்கு ஒரு மெடிசன் கொடுக்குறோம். எதில் இந்த டிஜாக்சின்ற மெடிசன் டிஜிட்டாலிஸ்ன்ற செடியிலேருந்து வருது. ஓகே, ஏன் அதை சொல்கிற ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா இதில் வந்து சித்த மருத்துவம் இந்த இங்கிலீஷ் மருத்துவம்னு பிரிக்காதீங்க.
ஓகே.
இதை எப்படி பிரிக்கணும் அப்படின்னா வந்துட்டு அந்த காலத்து மருத்துவம் நவீன மருத்துவம் இப்படி தான் அதை பிரிக்கணும்.
ம்.
ஓகேங்களா?
Right.
What we are practising now is an modernised medicine.
Okay.
ஓகேங்களா? மாடர்னைஸ்ட் மெடிசன் தான் ரீசெண்ட் அட்வான்சஸ். எல்லாத்துக்குமே ப்ரூஃப் இருக்குது.
Either it is homeopathy or allopathy, whatever.
எதுவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலுமே வந்துட்டு ரீசெண்ட் மெடிசன்ஸ். ஓகே, ஏன் நான் வந்துட்டு சித்தா அப்படின்னும் போது அவங்களும் ரிசர்ச் பண்ணி புது புது செடிகள்லேருந்து புது புது மெடிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன சொல்கிறோம்னா அந்த காலத்தில் நம்ம பண்ண அதே கஷாயம் குடிச்சா போதும் அப்படின்றது இல்லை. அப்படியா அப்படின்னா அந்த காலத்தில் யாருமே இறந்துடக்கூடாதுல்ல. நிறைய இறப்பு வந்து அந்த காலத்துல இருந்தது. ஆனால் இன்ஃபெக்ஷன்னால அந்த காலத்தில் இந்த பெரியம்மா போட்டு பல பேர் இறந்துருக்காங்க.
ம்.
எலிக்காய்ச்சல் பிளேக் வந்து பல பேர் இறந்துருக்காங்க. டிபி வந்து பல பேர் இறந்துருக்காங்க. ஓகேங்களா? ஃப்ளூன்னு வந்ததில் நம்ம ஸ்வைன் ஃப்ளூ இப்போ வந்ததில் நம்மளுக்கு டூ தௌசண்ட் டுவெல் டைமில் நைன்டீன் எயிட்டீனில் வந்த ஃப்ளூ வந்துட்டு உலகத்தில் இருக்க ஒன் தேர்ட் ஆஃப் the பாப்புலேஷனை சாவடிச்சுது.
ம்.
அப்போல்லாம் ஏன் என்ன வேக்சின் இல்லை.
ம்.
ஓகே, ஸோ இது எல்லாமே மாடர்னைஸ்ட் மெடிசன் கொடுத்த வரன். ஓகேங்களா?
ஓகே.
அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா மக்களுக்கு நான் சொல்கிற அட்வைஸ் வந்து எப்பவுமே இது தப்பு இதுதான் கரெக்ட் அப்படின்னா சொல்ல வரல.
எல்லாமே மருத்துவம்.
எல்லாமே மருத்துவம் தான். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் போங்க, எதை நீங்கள் நம்புறீங்களோ போங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இப்போ நம்ம சில பேஷண்ட் கேட்பாங்க, என்ன சார் நான் சித்தாவுக்கு போகலாமா, நான் வந்து ஆயுர்வேதிக் போயிட்டோமான்ட்டு.
If you trust that, go and see, go and take a try. அதில் எந்த இதுவும் இல்லை. ஆனால் நவீன மருத்துவர் படித்ததா நான் ஒரே ஒரு மேட்ரு என்ன சொல்கிறேன்னா, எந்த மருத்துவத்துக்கு நீங்கள் போனாலும் லாஸ்ட்டில் எமர்ஜென்சின்னு அப்படின்னோ இல்லைன்னா சிக்கு நீங்கள் சீரியஸ்னும் போதும் எல்லா மற்ற மருத்துவரும் எங்ககிட்ட தான் அனுப்புவாங்க, வாங்க.
ம்.
அது மட்டும் ஷுவர்.
<laughs> ஓகே. நான் ஒரு இம்ப்ராப்பர் லைஃப் ஸ்டைல்ல தான் இருக்கேன். இதுலேருந்து வெளில வர்றதுக்கு எனக்கு மூணு வேளைக்கும் ஒரு ப்ராப்பர் டயட் கொஞ்சம் சிம்பிளா அப்படின்னா என்ன சஜஸ்ட் பண்ணுவீங்க? என்ன சொல்லலாம்?
ஃபஸ்ட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீட்டு சாப்பாடு, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓகே.
இப்போ அதுவே நிறைய பேருக்கு வந்து கிடைக்கிறது இல்லைன்றது தான் துரதிருஷ்டமான விஷயம். என்னன்னா எல்லாரும் வெளி சாப்பாடு தான் அதிகமாக போகிறாங்க, அங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. இப்போ வீட்டு சாப்பாடு அப்படின்னும் போது அம்மா கையால் சமைக்கிறது என்ன புதுசாக இருக்கும், ஓகேங்களா? யூஸ் பண்ணுற மசாலா கையில் அரைச்சதாவோ ஒரு நல்ல மசாலாவோ இருக்கும்.
ம். நல்ல எண்ணெய்.
எது ஆமாம் நல்ல எண்ணெய், எதுவுமே வந்து கெட்டு போன பொருளோ இல்லைன்னா பழைய பொருளோ ஃப்ரிட்ஜ் இதை மாதிரிலாம் இருக்காது. அன்னன்னைக்கு செய்யறது அம்மா ஃப்ரெஷ்ஷாக சமைக்கணும். நம்ம அம்மா சமைக்கிறாங்க, நம்ம பசங்க சாப்பிட்றாங்கன்ட்டு.
ம்.
ஹோட்டல்காரனுக்கு உங்கள் பையனா? ஸோ அதுதான் வந்து அந்த ஹோட்டலோட லாபத்துக்கு தான் அவங்க பார்ப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் சொல்கிறது என்னென்னா, வீட்டு சாப்பாடுக்கு நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் தரணும் ஒன்று.
ம்.
ரெண்டாவது, வீட்டு சாப்பாட்டில் வந்துட்டு ஜென்ரலாக எல்லாமே நம்ம வந்து பகிர்ந்து சாப்பிடணுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது கார்போஹைட்ரேட்ஸும் இருக்கணும், ப்ரோட்டீன்ஸும் இருக்கணும், விட்டமின்ஸும் இருக்கணும். ஆனால் நம்ம சாப்பாடு ஜென்ரலாக போது எப்படி இருக்குன்னா கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக இருக்குது, ஓகேங்களா? அதாவது குளுக்கோஸ் சக்தி அதிகமாக இருக்குது. ஏன்னா ரைஸ் தான் எல்லாரும் ப்ரிடாமினண்ட்டாக நம்ம அதிகமாக போடுறோம். பதார்த்தங்கள் ரொம்ப குறைஞ்சிருது. ஆனால் அதை கொஞ்சம் உல்ட்டா பண்ணணுன்ற பதார்த்தங்களை அதிகப்படுத்திட்டு ரைஸ் போர்ஷனை மினிமலாக வச்சோம்னா வேலை தான். நம்ம ஊர் சாப்பாடு பெஸ்ட்டு சாப்பாடு. ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பதார்த்தங்களில் இப்போ எக்ஸாம்பிள் ஒரு முட்டை ரெண்டு முட்டைன்னும் போது ஒரு முட்டையில் ஆறு கிராம் ப்ரோட்டீன் இருக்குது. ரெண்டு முட்டை எடுத்தால் தான் பன்னெண்டு கிராமாவது வருது. எவ்வளோ ஒரு நாளைக்கு ப்ரோட்டீன் எடுக்கணும்னா ஒன் கிராம் பர் கேஜி. நீ எவ்வளோ கிலோ இருக்கியோ அதுக்கேற்ற ஒரு கிராம். இப்போ நான் எண்பது கிலோ இருக்கிறேன்னா அப்போ எண்பது கிராம் ப்ரோட்டீன் டெய்லி சாப்பிடணும். நான் ரெண்டு முட்டை சாப்பிட்டா பன்னெண்டு கிராம் தான் வருது. எண்பது கிராம் நான் எப்போ வந்து எடுப்பேன்?
ம்.
இதுவே சில பேர் சாப்பிட்றது இல்லை, புரியுதுங்களா? அப்போ ப்ரோட்டீனே நீ டெய்லி எடுக்கலைன்னா மசில்ஸே இருக்காது, மசில் மாசே இருக்காது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரோட்டீன் எல்லாமே இந்த போன்ல இருந்து மற்ற இடத்துல இருந்து தான் அப்சார்ப் ஆகும்.
ம்.
அப்போ ஈஸியாக உங்களுக்கு பேக் பெயின், முட்டி செத்து போயிடுச்சு, இது ஒர்க் ஆகலை, எல்லாமே நடக்கும். அப்போ ப்ரோட்டீன் நிறைய பேர் இங்கே டெஃபிஷியண்ட்டாக சாப்பிட்றோம் ஒன்று. ரெண்டாவது மல்டி விட்டமின்ஸை கம்மியாக சாப்பிட்றோம். ஏன்னா மல்டி விட்டமின்ஸ் அதிகமாக இருக்கிறது கலர் கலரான காய்கறிகள், கலர் கலரான பழங்கள். எத்தனை பேர் சைட் டிஷ்ஷில் வந்துட்டு இன்றைக்கி வந்து இவ்வளோ பீட்ரூட் சாப்பிடணும், இவ்வளோ வந்து கோஸ் சாப்பிடணும், இன்றைக்கி ஒரு கிளா ஒரு பழம் எடுத்துட்டேன், இன்றைக்கி மாதுளை பழம் ரெண்டு எடுத்துட்டேன், எத்தனை பேர் சாப்பிட்றோம்? சாப்பிட்றதே இல்லை, பழமே சாப்பிட்றது இல்லை. அப்படி தான் எடுத்துக்கணும். ஸோ இந்த தான் நம்மளோட டயட்டில் மெயினாக நம்ம சேஞ்ச் பண்ணணும்னு நான் பார்க்குறேன். மற்றபடி வீட்டில் சாப்பிட்ற செய்கிற எல்லா சாப்பாடும் தாராளமாக போதும். சைட் டிஷ்ஷஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க, ப்ரோட்டீனுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுங்கள். மற்றபடி வந்துட்டு நம்ம சாப்பிட்ற ஃபுட்டுலேயே எல்லாமே பேலன்ஸாக இருக்குன்னு தான் நம்ம பார்வையாக இருக்குது.
இப்போ புரோட்டீன் எடுக்கணுங்கிறதுல வந்து நீங்க ஒன் கிராம் சொன்னீங்க. பட் மசில் பில்ட் பண்றவங்க, ஜிம்முக்கு போறவங்க வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிராம்ஸ்லேருந்து டூ கிராம்ஸ் வரை எடுக்கணுங்கிறாங்க.
ஆமாம், டூ கிராம்ஸ் வரைக்கும் போகிறாங்க. ம்
ஸோ அதை மீட் அவுட் பண்றதுக்கு முட்டை, சிக்கனால கவர் பண்ண முடியலன்னா சப்ளிமெண்ட் எடுக்கிறாங்க.
சப்ளிமெண்ட் எடுக்கிறாங்க. ஆமாம்,
Is it okay to take that?
Okay தான் சார். சப்ளிமெண்ட் எடுக்கிறதுன்றது அவங்களோட இது. பட் ஆனால் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக என்னென்னா மானிட்டர் பண்ணணும் சார்.
சப்ளிமெண்ட் எடுக்கிறாங்கன்னா அது ரொம்ப ஸ்டாண்டர்ட் சப்ளிமெண்ட்டாக. ஏன்னா நிறைய சப்ளிமெண்ட் வந்து லோக்கலாக இருக்கிறவங்கலாம் ஸ்டீராய்ட்ஸ் ஆட் பண்ணுவாங்க, நம்மளுக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா ரிசல்ட் காமிக்கணுன்ட்டு. அதனால் நம்ம போய் நம்ம யாரும் அந்த ப்ரோட்டீன் பவுடர் போய் போட்டு கெமிக்கல் லேப்ல செக் பண்ண போகிறது இல்லை, அதில் ஸ்டீராய்டு கலந்துருக்கானா இல்லையான்னு. ஸோ சப்ளிமெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபாரின்லலாம் ரொம்ப ரேட் அதிகம். ஓகேங்களா? நம்ம ஊரில் கம்பேரிட்டிவ் ரேட் கம்மியாக இருக்குது.
ஆமா.
அதுவே ஒரு சந்தேகத்தை எழுப்புது. ஓகேங்களா?
ஓகே.
சப்ளிமெண்ட் எப்படி இவ்வளோ அவன் இவ்வளோ ரேட் வைக்கிறான், இவன் எப்படி இவ்வளோ ரேட் கம்மியாக கொடுக்குறான்ட்டு. ஸோ கண்டிப்பாக ஏதாவது ரிசல்ட் கொடுக்கணுன்ட்டு ஏதாவது ஒரு கலப்பணம் இருக்கலாம் அப்படின்றது வந்து ஒரு it subject to investigation. ஓகேங்களா?
ம்.
ஸோ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு டயட்டாக எடுங்க. That is the best way. Supplements போகிறீங்கன்னா ரொம்ப நல்ல ஸ்டாண்டர்ட் சப்ளிமெண்ட்ஸ்க்கு போங்க. ஓகேங்களா? ஏன்னா சப்ளிமெண்ட்டை ரொம்ப நம்பியும் வந்து சில நேரத்தில் பிரச்சனைகள் வந்திருக்கு.
ம்.
ஓகேங்களா?
ஸோ ரேட்ல கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காம, ரேட் அதிகமா இருந்தாலும் பரவாயில்ல, ஹெல்த்ல.
அதனால் கண்டிப்பாக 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 சார். ஏன்னா சார் நீங்கள் எது எதுக்கோ செலவு பண்ணுறோம் சார்.
ம்.
ஒரு சினிமா தேட்டர் போனால் ஒரு பாப்கார்ன் வாங்கினா ஆயிரம் ரூபாய் போயிடுது. ஸோ நம்ம வந்து சிம்பிளாக இருந்துக்கிட்டு பிளான் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு வீட்லேயே நம்ம அதிகமாக சாப்பிடுக்கிறது நல்லது. வெளியே என்னைக்காவது ஒரு நாள் ஓசியில் யாராவது வாங்கி தராங்கன்னா அப்போதைக்கு போய் நம்ம சாப்பிட்டு வந்துக்கலான்றது தான் பெஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜி.
ம். இல்ல இப்போ ராஜேஷ் அவர்களுடைய இத பத்தி நீங்க பார்க்கும்போது, நீங்க அவர் நல்லா தான் வாழ்ந்திருக்கிறாரு. அவர் லைஃப் ஸ்டைல்லாம் கரெக்ட்டா இருந்திருக்கு. இத்தன வருஷம் அவர் இருந்ததே வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஒரு ஒரு நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்க போய் தான் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இப்போ ஒரு சிலர் சொல்றாங்கல்ல, நான் என்னதான் ஸ்மோக் பண்ணாலும், என்னதான் ட்ரிங்க் பண்ணாலும் நான் உயிரோட தான் இருக்கிறேன். ஆனா இது எதுவுமே பண்ணாத ஒருத்தருக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, அவர் போயிட்டாரு அப்படின்னு இந்த மாதிரியான ஸ்மோக் பண்றவங்க, ட்ரிங்க் பண்றவங்க சொல்றத நம்ம பார்த்திருக்கோம்.
ம்
ஸோ இதை எப்படி சார் நான் புரிஞ்சுக்கிறது?
இல்லை இல்லை இது வந்து தப்பு. ஏன் அப்படின்னா இப்போ நூறு பேர் இருக்காங்கன்னா இப்போ நானே பார்த்துருக்கேன், எண்பது வயசா தம் அடிக்கிற தாத்தா ஒன்று நல்லா இருக்குது, நாற்பது வயசில் தம் அடிக்கிற ஒரு பையன் வந்து நேற்று இறந்துட்டான்.
ம். ஓகே.
ஓகேங்களா? ஸோ எல்லார் உடம்பும் ஒன்றும் கிடையாது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ வந்து நம்ம காமனாக ஒரு சில விஷயங்கள் பார்க்கணும்.
ம்.
காமனாக அதனால தானே ஒரு சில விஷயம் வருது. எல்லாருக்கும் நம்ம ஒரு பாப்புலேஷன் எடுக்கும் போது பிபி நூற்றி தொ நாற்பது தொண்ணூறுக்குள்ளே வைங்க. ஓகேங்களா? சில பேர் நூற்றி ஐம்பது பிபிலே நல்லா இருப்பான். ஓகேங்களா?
ம், ம்.
அதே மாதிரி சுகர் இந்த லெவலுக்குள்ளே வைங்க, வெயிட் இந்த லெவலுக்குள்ளே வைங்கன்ட்டு ஏன் ஒரு நார்மல் படுத்துறோன்னா ஒரு ஜென்ரல் பப்ளிக்கு ஒரு அவேர்னஸ்க்கு. புரியுதா?
ஓகே. ஆ.
அது இண்டிவிஜுவலாக ஒரு ஒருத்தருக்கும் நம்ம போட முடியாது. அப்போ அவன் பாடி ஜெனட்டிக்ஸ் அங்கே இருக்குது, அவன் உடம்பு ஜெனட்டிக்ஸ், அவன் உடம்பு எதை ஒத்துக்குது எதை ஒத்துக்காதுன்றதை மாறுபடும். இப்போ அந்த ஜிம் மாஸ்டருக்கு ஸ்டீராய்டு போட்டுட்டு அவர் பயங்கரமாக ஒத்துன்னு இருக்கும். அவர் என்ன பண்ணுவார், எல்லாருமே திணிப்பார். ஆனால் அவனுக்கு வந்து இப்போ இன்னொரு அங்கே இருக்கிற அந்த கிளையண்ட்டுக்கு வந்துட்டு ஆல்ரெடி ஹார்ட் எப்படி இருக்குது, கிட்னி எப்படி இருக்குது, எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. புரியுதா நான் சொல்கிறது?
ம்.
அப்போ அதனால வந்து இந்த ஜென்ரலைஸ் பண்ணாதீங்க. ஸ்மோக்கிங் நான் பண்ணிட்டு இருக்கேன் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு ஜென்ரலைஸ் பண்ணாதீங்க. யாருக்கு எப்போ ரியாக்ட் ஆகும்னு தெரியாது. காமன் ஐடியா என்னன்னா இது எல்லாத்துக்கும் ஸ்ட்ராங் கோரிலேஷன் இருக்குது. ஸ்மோக்கிங் கேன்சரை காஸ் பண்ணுது, ஸ்மோக்கிங் ஹார்ட் அட்டாக்கை காஸ் பண்ணுது, இதெல்லாம் ப்ரூவன்.
அதெல்லாம் ப்ரூவன். ஓகே.
ஓகேங்களா? ஒரு ஒருத்தனுக்கு சீக்கிரமாக சாகலாம், ஒருத்தன் லேட்டாக சாகலாம், அது நம்ம கையில் கிடையாது, அது நம்ம ஜெனட்டிக்ஸ் கையில் இருக்குது. ஸோ ப்ரூவன் ஃபேக்ட்ஸை நம்ம வந்து மக்கள்கிட்ட கடந்து செல்லணும். ஐயோ யாருக்கு என்ன நடக்கலாம் தெரியலையா, அவனை பார்த்து நீ கெட்டுக்காத, ஆனால் இதெல்லாம் ப்ரூவன் ஃபேக்ட்ஸ். ஓகேங்களா?
ம்.
அதனால இதை பேஸ் பண்ணி நம்ம லைஃப்பை நகர்த்தணுன்றது தான் இம்பார்ட்டன்ட்.
ஓகே. அப்போ இந்த சின்ன வயசுல இருக்கிறவங்களுக்கே இப்போ நிறைய ஹார்ட் அட்டாக்ஸ் வருதுன்னு சொன்னதுக்கு ஸ்ட்ரெஸ் ஒரு மிகப்பெரிய காரணமா இருக்கு.
ஆமாம் ஆமாம்
ஒரு நல்ல லைஃப் ஸ்டைல், நல்ல ஃபுட் ஸ்டைல் இருந்தா கண்டிப்பா நம்ம அதுலேருந்து வெளியே வந்துடலாம். ஷுவர் தானே சார் அது?
அது ஷுவர்.
Okay okay, thank you sir.
வெளியே வந்தா. நன்றி.
Singanallur K S G College of Arts and சயின்ஸில் J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore.